அருள்மிகு கட்சபேஸ்வரர் திருக்கோயில். யுக யுகங்கள் தோறும் தேவர்களும் முனிவர்களும் சூரிய சந்திர அக்னி தேவர்களும் காஞ்சி மாநகரில் தவமிருந்து பேரருளை பரிபூர்ணமாகப் பெற்ற பூமி காஞ்சி மாநகர பூமி. இப்பெயர் பெற்ற காஞ்சியிலே கோயில் கொண்டுள்ள சிவக்ஷேத்திரங்களை கணக்கிடுவது வானத்தில் உள்ள விண்மீன்களை கணக்கிடுவது போல் ஆகும். சிவக்ஷேத்திரங்களில் ஒன்றான கச்சபேஸ்வரர் திருக்கோயில் முக்கியமானதாகவும் போற்றுதல் பெற்ற ஸ்தலமாகவும் இங்கு கருதப்படுகிறது.
என்றிருந்தால் பவபயம் ஏதுமில்லை, அவனே கதி என்றால் அருள்வான் கவலையில்லை. சிவ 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 சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நமக.
கோயில் மாநகரமான காஞ்சியின் மையத்தில் அமைந்துள்ளது கச்சபேஸ்வரர் கோயில். தேவாமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் முயற்சி மேற்கொள்ளும்போது மந்திரகிரி மலையை மத்தாகக் கொண்டு வாசுகி பாம்பை கயிறாகக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி கடையும் போது பாற்கடல் பொங்கி ஜலப்பிரளயம் ஏற்பட்டு இந்த உலகை கதிகலங்க வைத்தது. பரமேஸ்வரன் ஆலகால விஷத்தை உண்ண இந்த பிரளயம் அடங்கியது. கச்சபம் என்றால் கூர்மம், கூர்மம் என்றால் ஆமை. ஆமை வடிவம் கொண்டு மகாவிஷ்ணு அவதாரம் எடுக்க ஆலகால விஷத்தை உண்ண பரமேஸ்வரன் தோன்ற கச்சபம் மற்றும் ஈஸ்வரன் சேர்ந்து கச்சபேஸ்வரரின் தரிசனம் நமக்கு கிடைத்தது. அந்த வடிவில்தான் இந்த கச்சபேஸ்வரரின் கோயில் அமைந்தது.
சிவனே என்றிருந்தால் பவபயம் ஏதுமில்லை, அவனே கதி என்றால் அருள்வான் கவலையில்லை. சிவனே என்றிருந்தால் பவபயம் ஏதுமில்லை, அவனே கதி என்றால் அருள்வான் கவலை இல்லை. சிவ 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 சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நமக. சிவ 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 சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நமக.
இறைவன் பெயர் கச்சபேஸ்வரர், இறைவி பெயர் சௌந்தராம்பிகை. மிக பிரம்மாண்ட ராஜகோபுரம் கொண்ட இந்த கோயிலில் விநாயகர், பிரம்மா, சரஸ்வதி போன்ற சன்னதிகளும் உள்ளது. இந்த கோயிலில் இஷ்ட தீர்த்தம் என்று வழங்கப்படும் திருக்குளத்தை சுற்றி தர்ம சிட்டேஸ்வரர், காம சிட்டேஸ்வரர், அர்த்த சிட்டேஸ்வரர் மற்றும் மோட்ச சிட்டேஸ்வரர் சன்னதி உள்ளது.
பிரம்மாவும் சரஸ்வதியும் தம்பதி சமேதராக கச்சபேஸ்வரரை வழிபடுவது இந்த திருக்கோயிலின் சிறப்பு.
ஓ தவமாய் தவமிருந்து சிரமே தாழ் பணிந்து சிவமாய் சித்தரெல்லாம் சிந்தையில் உனை வைத்தார். தவமாய் தவமிருந்து சிரமே தாழ் பணிந்து சிவமாய் சித்தரெல்லாம் சிந்தையில் உனை வைத்தார். அடியேன் ஞானி இல்லை ஆனந்த சித்தனில்லை, அடியேன் ஞானி இல்லை ஆனந்த சித்தனில்லை, எனினும் ஈசன் என் மேல் இரக்கம் காட்டுகிறான். சிவ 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 சிவாய நமவோ. சிவ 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 சிவாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவ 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 சிவாய நமோ.